Hi friends, stove on பண்ணி ஒரு பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வவ்வால் மீன் வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். 100 ரூபா 6 மீன். ரெண்டாக கட் பண்ணி மசாலாலாம் தடவி அதை ஒன்று ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சாம்பாரும் ஃபிஷ் ஃப்ரையும் எங்கள் வீட்டில். வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இது போட்டு மசாலாலாம் தடவி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அது ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஸ்டவ் ஸ்லோலே இருந்தால் உள்ளே நல்லா வேகும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். யார் யாரெல்லாம் வவ்வால் மீன் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். எப்பவுமே மீன் வறுக்கும் போது நம்ம ஸ்டவ் ஸ்லோவில் தான் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும், உள்ளே வேகாது. மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ஃபிஷ் ஃப்ரை பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது மீன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். Thank you friends.